கிராமங்களில் மாதம் ஏல சீட்டு பிடிப்பாங்க. யாருக்கெல்லாம் தெரியும்? எங்கள் ஊருங்களில் கிராமத்தில் இந்த மாதிரி ஏல சீட்டு வைப்பாங்க. 1,00,000 ரூபாய் சீட்டுக்கு 10 பேரை அப்படியே ஏலத்துக்கு கூப்பிடுவாங்க. அந்த 10 பேரில் ஒருத்தர் முதல் சீட்டு எடுப்பாங்க. 50,000 போய் 50,000 எடுப்பாங்க. 50,000த்தில் 5,000 அவங்க பணம் போயினா மீதி 45,000 முதல் சீட்டு பணமே கட்டாமல் 10 பேர் பணத்தை அவங்க வாங்கிப்பாங்க. பணமே கட்டாமல் 45,000 இன்வெஸ்ட் பண்ணி சீட்டு கட்டுனா லாபம். மளிகை ஜாமான் வாங்கி வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டா நஷ்டம். எதுவுமே தெரியாமல் சீட்டு எடுத்து நஷ்டமாகறாங்க. ஏல சீட்டு பிடிக்கிறவங்க ரெண்டாவதாக என்ன பண்ணுவாங்கன்னா, மொத்தமாக 10,000 10,000ன்னு வாங்குவாங்க. அந்த 9 பேர்கிட்ட இவங்க பணம் ஒரு பணத்தை போட்டு 1,00,000 ரூபாயாக ரவுண்டு பண்ணி 1,00,000 ரூபாய் ரெண்டாவது மாதமே வாங்கிடுவாங்க. இதுதான் ஏல சீட்டு. இதில் என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் சீட்டு எடுக்கிறாங்கல்ல அவங்களுக்கும் லாபம், நம்ம கட்டுறோம் இல்லையா கடைசி சீட்டு கட்டி கடைசியாக எடுப்போம் அவங்களுக்கும் லாபம். இதில் நடுவில் இருக்க இந்த 8 பேர் 7 பேருக்கு என்ன லாபன்றது கண்டுபிடிக்கவே முடியல. இந்த 45,000 ரூபாயை என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வட்டி கணக்கு பண்ணி 45,000 ரூபாயை எடுத்துட்டு 10 மாதத்துக்கு அப்படியே இவ்வளோ அப்படியே இழுத்துக்கிட்டே போய் கட்டுவாங்க. கட்டாதே ஏமாற்றிடுவாங்க. அந்த ஏமாத்தினவங்களுக்கும் அந்த ரெண்டாவதாக எடுத்த சீட்டுக்கு அப்படியே உரிமையாளர் இருப்பாங்கல்ல, 10 பேருக்கு நான் தான் கேரண்டி அப்படின்னு சொல்லி கேரண்டி கொடுப்பாங்க இல்லையா, அவங்க தான் அதை கட்டணும். ஆனால் முதல் சீட்டு எடுக்கிறவங்க 10 பேருக்கு நம்ம சீட்டு பணம் கட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எடுக்கிறாங்களா இல்லை ஏமாத்திடலாம் அப்படின்னு எடுக்கிறாங்களான்றதும் தெரியல. ஏன்னா அவங்க மனசுக்கு தான் தெரியும், இது நம்ம ஏமாற்ற போகிறோம், நம்ம கட்ட போகிறது கிடையாது, அப்படியே இழுத்துக்கிட்டே 10 மாதத்தை ஓட்ட போகிறோம், சீட்டு பிடிச்சவங்க தலையில் துணியை போட்டுக்கிட்டோம், நம்மளுக்கு என்ன இருக்குது, அவங்க தான் ரெண்டாவது சீட்டு பணம் எடுக்கிறாங்களே. ரெண்டாவது சீட்டு பணம் எடுத்தாலும் 10 பேர் மாதிரி அவங்களும் ஒரு பணத்தை தான் வைக்கிறாங்கங்க. ஆனால் நீங்களாவது ஏமாறாத போயிடுறீங்க. ஆனால் அவங்க சீட்டு பிடிக்கிறவங்க முதல் சீட்டுக்காரவங்க மூணாவது சீட்டு பணம் கட்டலைன்னா அவங்க போட்டு போட்டு கட்டணும். கட்டின பிறகும் கடைசி வரைக்கும் அந்த 1வது 3வது சீட்டு எடுத்தவங்க கிட்ட கஷ்டப்பட்டு பணம் வாங்கி தான் ஆகணும். என்னைக்கு ஒருத்தர் முதல் சீட்டு எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஏமாத்துக்காரவங்களாக இருப்பாங்க. சீட்டு பிடிக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து அதை வந்து எப்படின்னு தெரியல. முதல் சீட்டு வந்து நல்லவங்களும் எடுப்பாங்க, அதாவது இன்னைக்கு வேணும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நல்லவங்க எடுப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் மேலே நிறைய விஷயங்கள் இருக்கும். நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்திருப்பாங்க. 10 பேர் வீட்டாண்ட வந்து கத்திருப்பாங்க. 10 பேர்கிட்ட இவங்க ஏதாவது வாக்குவாதம் பண்ணியிருப்பாங்க. நான் சொல்கிறது ஒரு 10 பேருன்றது ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். அந்த மாதிரி உள்ளவங்க முதல் சீட்டு பணம் எடுத்தால் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஏன்னா அவங்க பணம் கட்ட மாட்டாங்க. சீட்டு எதுக்காக போடுறாங்க? வாயை கட்டி வயிற்றை கட்டி சீட்டு போட்டால் அந்த பணம் ஒழுங்காக வந்து சேரவே மாட்டுது. நான் என்ன சொல்கிறேன்னா, கொரோனா காலத்தில் அழிஞ்சாங்க சீட்டு பிடிச்சவங்க, பணம் வெளியில் ரொட்டேஷன் பண்ணவங்க, வட்டிக்கு கொடுத்தவங்க, இன்வெஸ்ட் பண்ணவங்க, எவ்வளவோ கொரோனா காலத்தில் அழிஞ்சாங்க. போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. அப்படியே இருக்கட்டும். 4 வருஷம் முடிஞ்சு 5வது வருஷம் தொடங்கிடுச்சு. இனியும் அதே பொழப்பையே நம்ம வந்து ஏமாத்துறதுக்கு சீட்டு போட்டால் சீட்டு பிடிச்சா சீட்டு போட்டால் சீட்டு பிடிச்சா ஏமாத்துறதுக்கே பொழப்பு நடத்துறதுக்குன்னே இருப்பாங்களா? இன்னும் இருப்பாங்களா? காலங்காலம் இருப்பாங்களா? காலங்காலம் இருப்பாங்க போல். நான் இது எதுக்காக சொல்கிறேன்னா, இன்னும் வர பசங்க கல்யாணம் ஆகிட்டு போனால் பெரியவங்க ஆகும்போது இந்த மாதிரி பக்கத்தில் அக்கத்தில் இருக்கவங்க இந்த மாதிரி கேட்பாங்க, இந்த மாதிரி போடுங்கன்னு. போடாதீங்கன்ற. நிச்சயமாக இந்த ஏல சீட்டு நடத்துகிறவங்க மேலே எனக்கு ஒரு விஷயம் ஒன்று பிடிக்கல. என்னென்னா, நம்மக்கிட்ட ஒரு ஏலம் சொல்கிறாங்க, மற்றவங்ககிட்ட ஒரு ஏலம் சொல்கிறாங்க. சீட்டே ஆள் இல்லாமல் சீட்டு பணத்தை நம்மக்கிட்ட திருட்டுத்தனம் பண்ணி பணம் வாங்குறாங்க. நிறைய கோல்மால் பண்ணுறாங்க. நான் என்னுடைய கருத்து என்ன சொல்கிறேன்னா, சீட்டு போடுங்க, அந்த பிடிக்கிறாங்களே அவங்களுடைய பின்பலம் என்ன, கட்டுவாங்களா? அந்த 10 பேருமே அவங்களுக்கு கரெக்டாக கட்டுவாங்களா? அந்த 10 பேருடைய நம்பர், அதாவது ஃபோன் நம்பர் நீங்கள் எல்லார்கிட்டையும் இருக்கணும். அதாவது நம்ம 10 பேர் சேர்றோம்னா அவங்க எல்லார்கிட்டையும் இருக்கணும். இப்போ நிறைய ஃபோனில் நிறைய டெக்னாலஜி வளர்ந்ததுனால சாதாரணமாக வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் போடுங்க, 10 பேரையுமே குரூப்பில் ஆட் பண்ணுங்கள். எவ்வளோ ஏலம் போகுது, எவ்வளோ பணம் கட்டுறோம், எவ்வளவு இவங்களுக்கு நம்ம எந்த தேதியில் கொடுக்கணுன்றதை எழுதி அனுப்புங்க. முடிஞ்சு போச்சு. 10 பேரையுமே சீட்டு பிடிக்கிறவங்க ஏமாற்ற போகிறதும் கிடையாது. சீட்டு போடுறாங்கல்ல, அவங்க ஏமாத்தினவங்களா வெளியால் கேள்விப்பட்டால் இந்த 10 பேர் யாராவது ஒருத்தர் சொல்லும் போது அவங்கள நீங்கள் வேண்டான்னு சொல்லிடலாம், இல்லை சம்மதம் அப்படின்னு சொல்லி கூட சேர்க்கலாம். எவ்வளோ விஷயம் இருக்குது. இப்படி பண்ணுறது கிடையாது யாரும். இப்போ சொல்கிறேன் நான், கொரோனாக்கு பிறகு இப்போ சொல்கிறேன், 10 பேரையும் காமிக்கிறது கிடையாது. சீட்டு எப்போ ஏலம் விடுறாங்கன்னு சொல்கிறது கிடையாது. சீட்டு பணம் மட்டும் சொல்கிறாங்க. சரி, இவங்க மேலே நம்பிக்கை வச்சு மறுபடியும் நம்ம இத்தனை வருஷமும் ஏமாந்து திருப்பி இவங்க மேலே நம்ம நம்பிக்கை வச்சு பணம் கட்டுறோம். ஆனால் கொஞ்சம் நாளில் என்ன தெரிஞ்சிடுதுன்னா, நம்மக்கிட்ட ஒரு ஏலம், அவங்ககிட்ட ஒரு ஏலம், மறுபடியும் ஏமாத்திருக்காங்க, ஏமாத்துறாங்க. சீட்டு ஏலம் வைக்காதவே இவங்ககிட்ட ஒரு சீட்டு ஏலம் பணம் சொல்கிறாங்க, நம்மகிட்ட ஒரு சீட்டு ஏலம் பணம் சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப பெரிய மன வருத்தமாக இருக்குது, ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. எப்படி தான் வாழ்கிறதுனே தெரியல, யார் தான் நல்லவங்கன்னு தெரியல. நம்ம அவங்கள நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்கிறதுக்கு நம்ம ஒரு பெரிய கிடையாது. ஆனால் நம்ம அவங்ககிட்ட சீட்டு போடக்கூடாது, பணம் நம்ம பணம் கொடுக்கக்கூடாது. ஆனால் உஷாராக முதல் சீட்டுக்காரங்க பணமே கட்டாமல் சீட்டு பிடிக்கிறவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க பார்த்தியா? அப்போ சீட்டு கட்டுறாங்களே அவங்க எவ்வளோ அது எப்படி கோவம் கோவமாக வருது.
இதில் என்ன இதெல்லாம் பழக்கம்? சீட்டுனா 10 பேருமே வர முடியலையா? போடுங்க வாட்ஸ்அப் குரூப்பு, எல்லார்ட்டையும் நம்பரை கொடுங்க. இந்த மாதிரி கசுரை ஏற்றி ஏற்றி வாங்கி சீட்டு பிடிக்கிறவங்கெல்லாம் ஆள் இல்லாத பணத்தை வாங்கி வச்சுட்டு கடைசியாக அப்படியே கடைசியாக நாள் ஆக ஆக கடைசியாக சீட்டை கலைச்சிட்டேன்னு சொல்லிடுறது. சீட்டு முடிஞ்சு போச்சு, இந்தா உன் பணத்தை வாங்கிக்க, உன் பணத்தை வாங்கிக்கன்னு சொல்கிறாங்க. ஏங்க சீட்டு போட்டால் தான் ஒரு ஒரு மொத்தமாக ஒரு பணத்தை பார்க்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு போடுறாங்க. சீட்டுக்காரவங்க ஏமாத்துறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க அந்த பணத்தை கொண்டு போய் நகை சீட்டு போடுன்னு சொல்கிறாங்க. நகை சீட்டு போடுற அளவுக்கு, நகை சேர்க்குற அளவுக்கு கிராமத்தில் எல்லாருமே ரொம்ப வசதியாக இருக்காங்களா? ஏதோ ஒரு பணம் சேர்த்தோம்னா இடையில நம்ம எடுப்போம், நம்ம நல்லது கெட்டது பார்ப்போம். நகை சீட்டு போட்டால் இடையில எடுக்க முடியுமா? 11 மாதம் கட்டணும், கம்பல்சரி கட்டி தான் ஆகணும். ஏதோ இந்த சீட்டை எடுத்தா ஒரு 10 ரூபாய் எடுத்து மளிகை ஜாமான் வாங்கி போட்டுட்டு மீதி 10 ரூபாய் எடுத்து கடனை கொடுத்துட்டு ஒரு நகை நட்டு ஏதாவது இருந்தால் ஒரு 10 ரூபாய்க்கு மீட்டுட்டு நம்ம எல்லா பணத்தையுமே அப்படியே காலி பண்ணிடுறது. காலி பண்ணிவிட்டு திருப்பி நம்ம சீட்டு பணம் கட்டுறோம். எவ்வளவு கஷ்டம். நான் என்ன சொல்கிறேன், சீட்டு போடுறாங்க, சீட்டு பிடிக்கிறாங்க, மனுஷால் 10 பேருமே கஷ்டப்பட்டு தாங்க சீட்டு போடுறாங்க, சீட்டு கட்டுறாங்க. சீட்டு எடுக்கிறவங்களும் சரி, அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா யாரோ எவரோ எப்படியாவது போய் தொலைகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு போகிறாங்க. சீட்டு எடுக்கிறவங்க, முதல் சீட்டு எடுக்கிறவங்க, மூணாவது சீட்டு எடுக்கிறவங்க அப்படி நினைக்கக்கூடாது. உங்களை மாதிரி தான் அவங்களுக்கும் கஷ்டம் இருக்கும்னு நினைக்கணும். உங்களை மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு வயிறு இருக்குது, வாய் இருக்குன்னு நினைக்கணும். உங்களுக்கு மட்டும் பிள்ளைக்குட்டி இல்லை, அவங்களுக்கும் பிள்ளைக்குட்டி இருக்குன்னு நினைக்கணும். கடைசியாக எடுக்கிறவங்களும் சரி, லாஸ்ட்டாக 5 சீட்டு 6 சீட்டு எடுக்கிறவங்களும் சரி, அதெல்லாம் நினைக்கிறது இல்லை. எப்படியாவது போய் தொலைகிறா, நம்மளுக்கு என்ன, அவ எங்கேயாவது கடன் வாங்கிட்டு போகிறான், நம்ம வயிறு நிறைஞ்சா போதும் அப்படி நினச்சிக்கிறது. முதல் சீட்டு எடுத்துட்டு இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, சீட்டு பிடிக்கிறவங்க மேலேயும் நிறைய மிஸ்டேக் இருக்குது. சீட்டு முதல் சீட்டு மூணாவது சீட்டு எடுக்கிறவங்க பேர்லேயும் நிறைய மிஸ்டேக் இருக்குது. சீட்டு போடவே கூடாது. இதுதான் கடைசி சீட்டு போடுறது. எல்லாருக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, கடைசியாக நினச்சிங்க, வளர்கிற பிள்ளைங்களும் சீட்டு போடாதீங்க. சீட்டு போடுறதா இருந்தால் சொந்தத்தில் ரொம்ப பழக்கத்தில் 10 பேருமே நம்மளுக்கு இல்லைன்னா அவங்களுக்கு, அவங்களுக்கு இல்லைன்னா நம்மளுக்கு அப்படின்னு கொடுக்குற மாதிரி சும்மா குரூப்பாக சேர்ந்து அதிக ஆசைப்படாமல் ஒரு மொத்த பணத்தை நம்ம எடுத்துகிட்டு போய் ஒரு நகை வாங்கணும், ஒரு கடன் கொடுக்கணும், அது சிறுக சிறுக கட்டிக்கலாம்னு நினச்சி செய்யுங்க. குரூப்பாக செய்யுங்க. நெருங்கினவங்க, சொந்தம், அந்த மாதிரி தெரிஞ்சவங்க செய்யுங்க.
ஒரு 4 மைல் தூரத்தில் இருக்கவங்களே சீட்டில் சேர்க்காதீங்க. 4 மைல் தூரத்தில் இருக்கவங்க கடனும் கொடுக்காதீங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்ககிட்ட கடன் கொடுத்தாலே கடனை வாங்க முடியல. பக்கத்து வீட்டுக்காரவங்ககிட்ட சீட்டு பணம் கட்டினாலே சீட்டு பணம் வாங்க முடியல. 4 மைல் தூரத்தில் இருக்கவங்ககிட்டலாம் எப்படி நம்ம வாங்குவோம்? அதனால் 2 பேருமே உஷாராக இருக்கணும். கடன் கொடுக்குறவங்களும் சரி, சீட்டுக்காரவங்ககிட்ட சீட்டு போடுறவங்களும் சரி, உஷாராக இருக்கணும். பணத்தை வெளியவே கொடுக்கக்கூடாது. வேறு வேறு விதத்தில் நம்ம வந்து கொஞ்சம் பணம், அதாவது மாதம் வருமானம் வருதுன்னா நம்ம வந்து நகை சீட்டு போடலாம், பேங்க்கில் வந்து பணம் போட்டு வைக்கலாம், ஏதோ ஒன்று இந்த போஸ்ட் ஆஃபீஸில் பணம் போட்டு வைக்கலாம். ஒன்றுமே இல்லை, ஒரு முதல் சீட்டை எடுக்கிறோம், ரெண்டாவது சீட்டு பணம் பிடிக்கிறவங்க சொல்கிறேன், ரெண்டாவது சீட்டு பணம் எடுக்கிறோம், அதை எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதுலேருந்து ஏதோ சீட்டு பணம் கட்டுறோன்னு நினச்சி செய்கிறவங்களுக்கும் பிரச்சனை தான். சீட்டு பணம் கட்ட மாட்டுறாங்க. ஒழுங்கான முறையில் சீட்டு பணமே கட்ட மாட்டாங்க. முதல்ல பணம் வெளியே போனாலே வரவே மாட்டுது. அதாவது நம்ம பணத்தை கொடுத்து தாங்க கெட்ட பேர் எடுத்திருக்கோம். நம்ம சீட்டு பணம் கொடுத்து கெட்ட பேர், வெளியில் பணம் கொடுத்து கெட்ட பேர். ஆனால் அது எதுவுமே இல்லாதவங்க சூப்பராக வாழ்கிறாங்க. அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கணும், பணம் வெளியே கொடுக்கக்கூடாது அப்படின்னு. இதில் இன்னும் ஒன்று வர கற்றுக்குறாங்க. இவங்கள ஜாயின் பண்ணால் அவங்கள ஜாயின் பண்ணால் அவங்க பணம் கட்டலைன்னா இவங்க பணத்தை பிடிச்சிக்கிறது, அவங்க பணம் கட்டலைன்னா இவங்க பணத்தை பிடிச்சிக்கிறது. சீட்டு பிடிக்கிறவங்க எவ்வளவு ஃப்ராடுத்தனம் நடக்குது, இன்னமும் நடக்குது. எங்கள் ஊர்லலாம் எங்கள் அம்மா காலத்திலேயே சீட்டு போட்டு ஏமாத்தினவங்கன்னு சொல்லி நான் ஒரு பேரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். இப்பயும் நடக்குது, 50 வருஷம் கழித்து நடக்குது. இப்போ இன்னும் இருக்கிற 50 வருஷம் கழித்து நம்ம பிள்ளைங்க காலத்துலேயும் நடக்காதா? நடக்கும். இப்படியே தான் இருக்கும் உலகமும் ஊரும். நம்ம தான் மாறிட்டு போவோம், நம்ம தான் மறைந்து போவோம். அதனால் பிள்ளைங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சீட்டு பணம் கட்டாதீங்க, யார் பணம் கேட்டாலும் கொடுக்காதீங்க. சொந்தக்காரவங்க ரொம்ப நெருங்கின பழக்க வழக்கம், ரொம்ப அதாவது உதவின்னு பார்த்து பார்த்து செய்யுங்க, உதவி செய்யுங்க. நம்ம அதிகமாக சீட்டு போட்டு நம்மளுக்கு கசுறு கிடைக்கும், மொத்தமாக பணம் வரும், லாஸ்ட்டு சீட்டு எடுத்துக்கலான்னு இருந்தாலும் வட்டிக்கு கொடுத்தாலும் ராம ராமன் தாங்க. ராம சாத்த ஜனங்க கரெக்டாக இருக்காங்க. அதில் மட்டும் யாராவது வந்து உங்ககிட்ட ரொம்ப புகழ்ந்து நீங்கள் ரொம்ப நல்லவங்க ஐயோ அப்படின்னுவாங்க. பணம் கேட்கறதுக்கு நம்பாதீங்க. புகழ்ந்து தள்ளுவாங்க. உங்கள் சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்குது, நீங்கள் பசங்களை அப்படி அருமையாக வளர்க்குறீங்க, உங்கள் கையால் பணம் வாங்கினாதான் ராசியாக இருக்கும் அப்படிலாம் ரொம்ப உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. பொய் பேச்சு, பொய் பேச்சு.
நம்மளாக சிந்திக்கணும், இவங்க சரி வருவாங்களா, இவங்கக்கிட்ட பணம் கொடுத்தா பணம் வருமா, இவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, இவங்க வீட்டில் என்ன வருமானம் இருக்குது, 10 பேருக்கு இவங்க வந்து பதில் சொல்கிறாங்கன்னா 2 பேர் ஏமாத்துனா இவங்க பதில் சொல்லுவாங்களா, பணத்தை கொடுப்பாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சிந்திச்சு சீட்டு போடணும். ஒருத்தவங்களுக்கு பணம் வட்டிக்குன்னு கேட்டால் கூட கொஞ்சம் குறைஞ்ச வட்டிக்கு கொடுக்கணும். அதிக வட்டி கொடுத்தாலும் பணம் வராது. வட்டிக்கு வாங்காத யாரும் வாழ முடியாது. பேங்க்காரவங்களும் வட்டி கொடுக்குறாங்க. அதனால் வட்டின்றது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம இன்றைக்கி மானத்தை காவந்து பண்ணணும்னா வட்டிக்கு வாங்கினா தான் மானமே கரெக்டாக இருக்கும், தெருவுக்கு வராது. இல்லைன்னா தெருவுக்கு மானம் போயிடும் பணத்தை ஒண்டிக்கிட்ட வாங்கி திருப்பலைன்னா. அதனால் இங்கே திருப்பி அங்கே திருப்பி குறைஞ்ச வட்டிக்கு வாங்கி எப்படி மானத்தை காவந்து பண்ணிட்டு போகணும். அதுதான் நல்லவங்களுக்கு அழகு. இல்லையா கடன் வாங்கக்கூடாது. நம்ம ஊருங்களில் 2 ரகம் இருக்காங்க. எவ்வளோ பெரிய வட்டிக்கு பணம் கொடுத்தாலும் வாங்கிறதுக்கு தயாராக இருக்கவங்க ஒரு ரகம். எவ்வளவு பெரிய சீட்டு போட்டாலும் முதல் சீட்டாக எடுத்துக்கிட்டு ராமம் போடுறதுக்கு ஒரு ரகம் இருக்குது. ரெண்டுமே ஒரே ரகம்தான். கடன் அவங்க வாங்கி ஏமாத்துறாங்க, நீ சீட்டு பணம் போட்டு சீட்டுக்காரவங்களை ஏமாத்துறீங்க. ரெண்டுமே ஒரே ரகம். முதல் சீட்டு எடுக்கிறோம்னா அந்த பணத்தை நமக்கு என்ன பண்ணுறோன்றதை முதல்ல யோசிக்கணும். அதிக வட்டிக்கு பணம் வாங்குறோம்னா இந்த பணத்தை நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை யோசிக்கணும். அதெல்லாம் எந்த யோசனையும் கிடையாது. எனக்கு இப்போ பிரச்சனை முடிஞ்சது, நான் வாங்கினேன். முதல் சீட்டு பணம் எடுத்தவங்க சீட்டு பணம் எல்லாத்தையும் கரெக்டாக கட்டுறாங்களா? இல்லை. சண்டை சண்டை சண்டை. பெரிய வட்டிக்கு முதல் முதல்ல வாங்கிட்டு போகிறாங்களே அவங்க அடுத்தது வட்டியும் கொடுக்குறாங்க முதலும் கொடுக்குறாங்களா? கிடையாது. சண்டை. ரெண்டு பேரும் ஒன்று தானே. எவ்வளவு பெரிய வட்டிக்கு வாங்குறாங்களோ அவங்களும் பணத்தை திருப்பி தரமாட்டாங்க, சட்டம் பேசுவாங்க, எங்கே யாரை வேணாலும் போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. முதல் சீட்டு எடுக்கிறவங்களும் சட்டம் பேசுவாங்க, எங்கே யாரை வேணாலும் போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து ஒரே விஷயம், என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, சீட்டு பிடிக்கிறவங்களும் இந்த காலத்தில் சரி கிடையாது, முதல் சீட்டு எடுக்கிறவங்களும் சரி கிடையாது, வட்டிக்கு பெரிய வட்டிக்கு கொடுக்குறவங்களும் நல்லவங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பெரிய வட்டிக்கு வாங்குறவங்க அதை விட பெரிய கில்லேடி, அவங்க தான் ரொம்ப ரொம்ப கிரிமினல் மூளையானவங்க. அவங்க நல்லவங்கன்னு நான் சொல்கிறேன். கொடுத்தவங்கள விட வாங்கினவங்க தாங்க நல்லவங்க. ஏன்னா ஏமாற்றி வாங்கிட்டு போகிறாங்கல்ல.
ஏமாற்றி வாங்கிட்டு போகிறாங்கல்ல, அந்த பணத்தை யூஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த பணத்தை கொடுக்க பெரிய வட்டிக்கு நீங்கள் எவ்வளவு ஆசை வார்த்தையை காட்டியிருப்பீங்க. முதல் சீட்டு எடுக்கும் போது சீட்டுக்காரவங்க கிட்ட நீங்கள் எவ்வளோ ஆசை வார்த்தை காட்டியிருப்பீங்க. ஏமாத்துறதுனால தான் சீட்டு பிடிக்கிறவங்க ஏமாத்துறாங்க. இருக்கிற 8-9 பேரை முதல் சீட்டுக்காரவங்க ஏமாத்தினா இருக்க 8-9 பேரை இவங்க ஏமாத்துறாங்க. பெரிய வட்டிக்கு பணம் கொடுத்து வட்டி பணம் முதலும் கொடுக்காதனால பணம் கொடுத்தவங்க இன்னொருத்தரை ஏமாத்துறாங்க. நான் வந்து இந்த விஷயம் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போவும் சொல்கிறேங்க, என்னுடைய அனுபவம் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். கொஞ்சம் உஷாராக இருங்க. பணம் யாருக்கும் தராதீங்க. உதவின்னு வரவங்களுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம காசெல்லாம் கொடுத்துட்டு நம்ம பிச்சைக்கார நிலைமையில் உட்கார தள்ளிடுவாங்கங்க. நீங்கள் போய் பணம் கொடுத்தவங்களையும் மொதல் சீட்டு போட்டவங்களையும் எல்லாம் தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. நீங்கள் போய் கேளுங்களேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு எப்படியாவது இந்த பணத்தை கொடுத்துரு, நீ கஷ்டப்பட்டா எனக்கு என்ன, நீ கஷ்டப்படலைன்னா எனக்கு என்ன, என் வேலையை தான் நான் பார்ப்பேன். நல்லா பழகுனவங்களே சொல்கிறாங்க. சீட்டு எப்படி சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப பெரிய சிக்கலுங்க இந்த பண விஷயம். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. பணத்தை வச்சுக்க தெரியாத நம்ம ஒரு சிலர் இருக்காங்க. கொஞ்சம் பணம் வந்தால் கூட அதை பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கிற கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்கள பார்த்து நம்ம திருந்திக்கணும். இன்னமும் நம்ம திருந்தலைன்னா, இன்னமும் நம்ம வந்து சீட்டை அடுத்தவங்கிட்ட போட்டு ஏமாந்தோம்னா கடைசி காலம் வரைக்கும் ஏமாந்த பட்டம் மட்டும்தாங்க நம்மளுக்கு வரும். அதனால் தயவுசெய்து சீட்டு யார்கிட்டையுமே போடாதீங்க. பேசணும் அப்படின்னா நிறைய பேசலாங்க, நிறைய இருக்குது. ஆனால் நம்மளை எல்லாருமே, அதாவது பணம் கொடுக்குறவங்கள பைத்தியக்காரியாக நினச்சி, வாங்குறவங்க வந்து அதி புத்திசாலியாக நினச்சி வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. காலம் கொஞ்சம் காலம்தாங்க, அதுக்கெலாம் பதில் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நேரம் ரொம்ப சீக்கிரம் இருக்குது. ரொம்ப சீக்கிரம் மனசார ஏமாத்துறாங்க. ஒரு 10 நாளையில் ஏமாத்துறாங்க. இன்னைக்கு இப்போ நான் பேசிகிட்டு இருக்க நாளையில் 10 நாளையில் ஏமாத்துறாங்க. எப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், சீட்டு பணத்தை கொடுன்னு கேட்டாலும் கொடுக்கறது கிடையாது. பிள்ளைங்களுக்கு நமக்கு ஒரு அத்தியாவசிய செலவு இருக்கும், அதுக்கு நம்ம பசங்களை சொல்லி கேட்டால் கூடமே தர்றது கிடையாது. ரொம்ப பசியும் பட்டினியுமா இருக்கா, அரிசி வாங்கணும் பருப்பு வாங்கணும் கேட்டால் கூட கொடுக்கறது கிடையாது. கொடுத்த பணத்தை, அதாவது உதவின்னு சொல்லி வாங்கிட்டு போகிற பணத்தையே கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் எப்படிங்க உதவி பண்ணுவாங்க எல்லாருமே?
ஏது எப்படியோ ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க பணத்து விஷயத்தில். இன்னமும் நம்ம வந்து ஏமாறுறோமா அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு கேள்வி இருக்குது. ரொம்ப கஷ்டம். பிளாக்கி, பிளாக்கிமா, பிளாக்கி செல்லப்பட்டு பாலை குடிங்க. மாத்திரை போட்டிருக்கு பாலில். பாலில் மாத்திரை போட்டோம்னா குடிக்கவே மாட்டான், சரியானவன் இவன். வாடா வாடா, வந்து பாலை குடி வா. நல்லா சுட சுட இன்றைக்கி வந்து அது என்னது, சுண்டக்காய் குழம்பு, சின்ன வெங்காயம் போட்டு சுண்டக்காய் குழம்பு செம்மையாக இருந்ததுங்க. குழம்பு வைக்கும் போதே நம்ம வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும்னு நினச்சி ரொம்ப நேரமாக அதுக்கு டைம் எடுத்துக்கணும். அவசரம் அவசரம்னு செஞ்சோம்னா அந்த குழம்பு நல்லாவே இருக்காது. டைம் எடுத்து குழம்பு வச்சு பாருங்கள், குழம்போட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இந்த குழம்பு மறுநாள் பழையதுக்கு அப்படியே பழையதை புழிஞ்சி ஒரு கையில் வச்சு ஒரு ஸ்பூன் அந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஆமாங்க, அப்படி தாங்க இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சிக்கன் பிரியாணி செஞ்சேன் இன்றைக்கி. ரொம்ப ஈஸியாக ஏழைகளின் சிக்கன் பிரியாணி மாதிரி. தேங்காய் பால்லாம் ஊற்றவே இல்லைங்க, வெறும் தண்ணி தான். ஆனால் சிக்கன் பிரியாணி எப்படி இருந்துச்சு தெரியுமா? நல்லாவே இல்லைங்க. நான் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக தான் வச்சு பார்த்தேன். அதாவது தண்ணி ஊற்றி இந்த சிக்கன் பிரியாணி செஞ்சால் எப்படி இருக்கும். நான் எப்போவுமே தேங்காய் பாலில் தான் செய்வேன். இன்றைக்கி தேங்காய் பாலே காமிக்கவே இல்லை. பாஸ்மதி அரிசி தான், தண்ணி பச்சை தண்ணி ஃபுல்லாக. நல்லாவே இல்லைங்க, டேஸ்ட்டே இல்லை. எல்லோரும் என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, சுடுகஞ்சி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாங்க சிக்கன் பிரியாணி. சரி போங்க, சீட்டு பணம் கட்டி ஏமாந்ததுக்கும் வெளியில் பணம் கொடுத்து ஏமாந்ததுக்கும் இந்த சிக்கன் பிரியாணி தான் நம்மளுக்கு மிஞ்சினதுன்னு சொன்னேன்.